சார் கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிடுங்க. இல்லை பரவாயில்ல, சாப்பிடுங்க, தயவுசெய்து சாப்பிடுங்க. இங்கேருந்து இந்த கேக் எங்கேருந்து நகரக்கூடாது. இப்போ எடுத்து சாப்பிடுங்க.
சரி சார், சாரி சார், கவனிக்காமல் கொடுத்துருக்கோம் பசங்க.
அது எப்படி கவனிக்காமல் கொடுப்பாங்க? எப்போ வந்தது இந்த கேக்கு?
2-3 நாளாக இருக்குங்க சார்.
ஆ இல்லை, எப்போ வந்ததுன்னு தான் கேட்குறேன். உங்களுக்கு manufacturing date, use by date எதுவுமே இல்லையே இந்த டப்பாவில்.
நான் ஆல்ரெடி ப்ரெஸ் க்ரீம் கொடுத்துருவோம், வாங்கிங்க.
ஒரு வெங்காயம் கிடையாது. உங்கள் மேனேஜர் இப்போ வர சொல்லுங்கள் சார்.
சாரி சார், தெரியாமல்
உங்கள் மேனேஜர் வரலன்னா நான் இது இப்போது இம்மீடியட்டாக வேறு மீடியா போகுது, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. உங்கள் மேனேஜர் வர சொல்லுங்கள். நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்க சார். இப்போ ஒரு ப்ரெக்னென்ட் லேடி சாப்பிட்டாங்க, என் ஒய்ஃபு. கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு. விளையாட்டு கிடையாது இதெல்லாம். அங்கே கிடையாது சார், இங்கே எடுங்க. யாரும் இங்கே எதுவும் சாப்பிடவே இல்லை. தயவுசெய்து சாப்பிடுங்க. இந்தாங்க, எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க. பரவாயில்ல சார், சாப்பிடுங்க. இங்கே தான் சாப்பிடுங்களேன். அங்கே இல்லை சார், இங்கே பாருங்க. உள்ள ஃபங்கஸ் பிடிச்சி போய் கிடக்குது, உள்ள பூச்சி இருக்குது. சாப்பிடுங்க, தயவுசெய்து எடுத்து சாப்பிடுங்க.
யார் கொடுத்தது?
யார் கொடுத்ததுன்னா உங்கள் ஸ்டாஃப் தான் சார். எங்கே டப்பா டப்பா வச்சிருக்கீங்களே, தொடங்க எல்லாம் டப்பாவும்.
குழந்தை சாப்பிட தானே வாங்கிட்டு போகிறாங்க.
குழந்தை சாப்பிட்றாங்க, ப்ரெக்னென்ட் ஒய்ஃப் சார். 4 lakhs செலவு பண்ணியிருக்கேன் சார் ஹாஸ்பிட்டலுக்கு.
இங்கே ஃபுட் சேஃப்டி இருக்குது. அப்படியே ஃபோட்டோ எடுத்து கொடுத்து இல்லை, எடுத்து ஃபஸ்ட்டு அனுப்புங்க.
அதான் அப்டேட் தான் அனுப்பிச்சின்னு இருக்கிறேன் நான் இப்போ. ஃபர்ஸ்ட் இவன் மேனேஜர் வர சொல்லுங்க இப்போ.